இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore. For more details contact nine five seven eight four zero nine triple five.
உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் தொண்டாமுத்தூர் தொகுதி குனியமுத்தூர் பகுதி எண்பத்தி எட்டாவது வார்டில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் வி ராஜ்குமார் மற்றும் இணை செயலாளர் பூ மார்க்கெட் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதுகுறித்து மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் கூறுகையில், ஏழை எளிய மக்களும் மூன்று வேளை உணவு உண்ண வேண்டும் என்ற உன்னதமான நோக்கில் உலகம் முழுவதும் பட்டினி தினத்தை கடைபிடிக்கின்றனர். இதனை கருத்தில் கொண்டு கழக தலைவர் விஜய் அவர்களின் உத்தரவின் பேரில் கோவை மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ஏழை எளிய மக்களுக்கு உணவு அளிக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகின்றது. தற்போது கோவை புறநகர் வடக்கு சார்பாக குனியமுத்தூர் பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவுகள் வழங்கியுள்ளோம். வடக்கு மாவட்டத்தில் தவெக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இதுபோன்று மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பணிகளை செய்வதில் தமிழக வெற்றிக் கழகம் முன்னிலை வகிக்கும் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி செயலாளர், வார்டு செயலாளர்கள், எண்பத்தி எட்டாவது வார்டு நிர்வாகிகள் நவீன் ராஜ், ராமலிங்கம், செந்தில்குமார், கார்த்திக், விக்னேஷ், ரட்சன், இப்ராஹிம், வினோத், கவின், ராகுல் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.